வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஸோ நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன் இந்த ஒரு வீடியோவில். ஸோ இந்த ஒரு வீடியோ எதுக்காக அப்படின்னா, இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு விஷயம் ஏஞ்சல்ஸ் அண்ட் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க த்ரூ அவுட் என் மூலியமா. ஓகே, ஸோ ஏதோ ஒரு மெசேஜ் உங்களுக்கு கன்வே பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. அதனால ஸ்பிரிச்சுவல் அண்ட் ஏஞ்சல் கார்டை வச்சு உங்களுக்கு இப்போது என்ன ப்ரெசண்ட்டில் மெசேஜ் வருது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து பிக்க கார்டு கிடையாது, கலெக்டிவ் ரீடிங் தான். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் இதை யார் பார்த்தாலும் உங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக ரெசனேட் ஆகும். ஒரு ஜென்ரலான மெசேஜ். இப்போது பார்க்கக்கூடிய எல்லா நேயர்களுக்கும் இது கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு மெசேஜ் த்ரூ யூனிவர்ஸ் கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கைடன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஒரு கைடன்ஸ் பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் இப்போ என்ன கோ த்ரூ பண்ணுறீங்க அண்ட் இந்த கைடன்ஸ் மூலிமா உங்களுக்கு என்ன விஷயங்கள் இப்போ புரிஞ்சிருக்கு அண்ட் இதுக்காக யூனிவர்ஸ்க்கும் ஏஞ்சல்ஸ்க்கும் நம்ம கிராட்டிடியூட் பண்ணுற விதமாக thanks to universe and angels அப்படின்னு டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்டை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் யூஸ்வலாக சொல்கிறது, இந்த வீடியோவை நிறையா லைக் பண்ணுங்கள் அண்ட் நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஸோ புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். ஓகே, அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு பர்சனலான ஒரு கைடன்ஸ் வேணும், ரெமெடிஸ் வேணும் அண்ட் டேரோ கிளாஸஸ் பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அண்ட் ஹீலிங் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணுமோ அதனோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போது என்ன மாதிரியான கைடன்ஸ் வருது யூனிவர்ஸ் சைட்லேருந்து, ஏஞ்சல் சைட்லேருந்து என்ன மாதிரியான கைடன்ஸ் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன மாதிரியான ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Okay, so we have discernment. So இந்த கார்டு பார்த்துக்கோங்க. ஓகே, So we have aroma therapy, we have manifestation. இன்னும் ஒரு சில கார்டு நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். ஓகே, சில முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்ல இருக்கு, முக்கியமான விஷயங்கள் சொல்ல இருக்கு. ஸோ சாதாரணமாக இது வந்து கோஇன்சிடென்ஸ் கிடையாது. ஆக்சுவலாக universe trying to tell you something on serious matter. Okay, ஒரு சீரியஸான மேட்டருக்கு ஏதோ ஒரு விஷயம். Charm casting, holistic skin care specialist, okay, remote view, spirit board. Okay, so இங்கே பாருங்கள், யூனிவர்ஸ் உங்களோட கனெக்ட் பண்ணுறாங்க, உங்களுடைய ஆன்மாவோட யூனிவர்ஸ் கனெக்ட் பண்ணுறாங்க. அதுக்காக தான் இந்த மெசேஜ் இப்போது, அதுக்காக தான் இந்த வீடியோ, ரைட்? உங்களுடைய இன்ட்யூஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? உங்களுடைய உள்ளுணர்வு சொல்கிறத கேட்டு நீங்கள் எத்தனை நாள் ஆச்சு, ரைட்? ஏன்னா உங்களுடைய இன்ட்யூஷனை நீங்கள் கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணுறதே இல்லை. எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் எல்லாருக்குள்ளேயும் இன்னர் விஸ்டம் ஒன்று இருக்கும், சரிங்களா? உள் சார்ந்த ஒரு ஞானம் இருக்கும். அந்த ஞானத்தை சில பேர் பயன்படுத்துவாங்க, சில பேர் பயன்படுத்தாமல் மற்றவங்க சொல்கிறது, மற்றவங்க ப்ராசஸ் பண்ணது, கட்டமைச்சு வச்சது, இதை ஃபாலோ பண்ணியே அப்படியே போயிடுவாங்க. ஓகே, லைஃபே வந்து சில பேர் ஸ்பாயில் பண்ணிக்கிறதும் இருக்குது. அந்த மாதிரி. ஆனால் நீங்கள் உங்களுடைய உள்ளுணர்வு, உள் சார்ந்த அறிவு, ஞானம், அது சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுற ஒரு பர்சன். ஓகே, பட் அதை வந்து கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணுறது இல்லை. பட் இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. அது உங்களோட லைஃப் தான் இருக்கட்டும், இல்லை மற்றவங்களோட தான் இருக்கட்டும், இல்லை ஒரு பிரச்சனையோட தான் இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு லீட் பொசிஷன் எடுத்திருக்கீங்கன்னா அந்த காரியத்தினுடைய தான் இருக்கட்டும், what ever is any thing. ஆனால் அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் இப்போது கரெக்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வைக்கணும், சரிங்களா? ஒரு ஜஸ்டிஸ் நீங்கள் எடுத்தே ஆகணும். ஸோ ஒரு டிசிஷன், அதை பேஸ் பண்ணக்கூடிய ஒரு டிசிஷன்ஸ் எடுத்தே ஆகணும். அண்ட் இது வந்து உங்கள் லைஃப் சேலஞ்சஸை பொறுத்ததாக கூட இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடக்கக்கூடிய சில சவால்களை பொறுத்ததாக கூட இந்த டிசிஷன்ஸும் இந்த ஜஸ்டிஸும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போது உங்களுக்கு அதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும், ஒரு கிளாரிட்டியான டெசிஷன்ஸ் எடுக்கணும். ஒரு ஜஸ்டிஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் கிளாரிட்டி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ உங்கள் ஹையர் பர்பஸை கால் பண்ணுற விதமாக நீங்கள் உங்களுடைய inner guidance, inner knowledge, inner wisdom இதை வந்து தட்டி எழுப்புங்க. அதை தூங்க வச்சுட்டீங்க. ஸோ தட்டி எழுப்பி அதை கேளுங்க, என்ன மாதிரியான ஒரு டெசிஷன் எடுக்கணும்னு. ஏன்னா இப்போது பொதுவாக என்ன டெசிஷன் எடுக்கலாம் அப்படின்றத நான் இங்கே சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு ஒரு விதமான சுச்சுவேஷனில் இருப்போம். ஸோ ஒரு ஒரு விதமான பிரச்சனை இல்லை காரியம் சார்ந்து இருப்போம். ஓகே, சூழல் சார்ந்து இருப்போம். அப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஆன்சர் கொடுக்க முடியாது, கொடுத்தாலும் அது சரியாக இருக்காது. அப்போது உங்கள் உள் மனசுக்கு என்ன ஆன்சர் கரெக்டாக இருக்கும், என்ன முடிவெடுக்கலாம் அப்படின்றது எல்லாருடைய உள் மனசுக்குள்ளேயும் இருக்கும் இல்லையா? அதை தட்டி எழுப்புனீங்கன்னா ஸோ அப்போ உங்கள் சுச்சுவேஷனுக்கு உங்கள் கொஷினுக்கான ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ அதை பண்ணுங்க அப்படின்னு யூனிவர்ஸ் கொடுக்க சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு சைன் கொடுக்குறாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவை ஒரு ஹீலிங் பவர் உங்களுக்கு அதிகமாக தேவை. ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இனிமேலாவது உங்களுடைய வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய அரோமா வர மாதிரியான பொருட்களை வாங்குங்க. ஓகே, அரோமா ஆயில் இல்லை ஊதுவத்தி, வாசனை திரவியங்கள், அதுவும் வந்து ஒரு டிவைன் கனெக்டட், டிவைன் ஃபீல் பண்ணுற மாதிரியான வாசனை திரவியங்கள் வாங்கி பயன்படுத்த ஆரம்பிங்க. இதை டெய்லியும் நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ இந்த மாதிரியான வாசனை பொருட்களை உபயோகம் செய்யணும். இதனால் உங்களுக்கு நிறைய விதமான ஒரு ஹீலிங் ப்ராசஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அரோமா ஆயில் இருக்கு இல்லையா, அந்த அரோமா ஆயில் தெரப்பியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். ரைட்? அது எப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக யூஸ் பண்ணுற வகையில் அரோமா ஆயில் வாங்கி அதுக்கான அரோமா ஆயில் டிஸ்பென்சர் அதுக்கான மிஷின்லாம் இருக்குது. ஸோ அது உங்களோட வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ வந்து அப்பப்போ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அப்போ உங்களுக்கு மைண்ட் அளவில் ஒரு ரிலாக்ஸேஷன், ஹீலிங் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சில மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஓகே, சில விஷயங்களை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கும் இல்லை நீங்கள் மற்றவங்களுக்கு அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டராக இருந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின் போதும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஹீல் ஆகணும் இல்லையா? அண்ட் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்ற போதும் நீங்கள் ஹீல் ஆகணும். அப்போ தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயங்கள் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும், அதற்கான நாலேஜும் கிடைக்கும். ஓகே, ஸோ எப்படி அதை ரியாலிட்டியில் நீங்கள் கொண்டு வரலாம் அப்படின்றது. ஸோ அப்போது இதுக்கு இந்த ஒரு அரோமா தெரப்பி, இந்த ஒரு ஹீலிங் தெரப்பி, ஸோ அது பெஸ்ட்டான மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸாக வந்து உங்களுக்கு அமையும் அப்படின்ற ஒரு மெசேஜும் யூனிவர்ஸ் உங்களுக்கு கன்வே பண்ணுறாங்க. ஓகே, ஸோ உங்களுடைய பர்பஸ் என்ன, மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் அண்ட் அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக தெரிய வரும், ஒரு நுணுக்கத்தோடு தெரிய வரும் அப்படின்னு இருக்குது. ரைட்? அண்ட் உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு சாம் காஸ்டிங் அப்படின்றது, உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருட்கள், சில மெட்டலிஸ்டிக் பொருட்கள், பழைய விலை உயர்ந்தா இல்லை வந்து பழமையான மெட்டலிஸ்டிக் பொருட்கள், அதாவது ஒரு டிவைன் தன்மையுள்ள மெட்டாலிக் பொருட்கள் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஸோ அதை கூட நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அதில் சில விதமான வைப்ரேஷன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ கோவிலில் இருக்கிற மணிக்கு எப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்குது, ஸோ கோவிலில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பழங்கால சிலைகள் இல்லை இந்த மெட்டல் சார்ந்த சில காப்பர், பிராஸ் அதுக்கெலாம் வந்து எப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்குது, அந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஆன்டிக் மாடல் மெட்டலிஸ்டிக் பொருட்கள் இருக்குது அப்படின்னா, டிவைன் சார்ந்த பொருட்கள் இருக்குன்னா அதுக்கு திருப்பியும் ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை பண்ணும் போதும் யூனிவர்ஸ் உங்களுக்கு வந்து அந்த பொருட்கள் மூலயமா கூட கனெக்ட் பண்ணி உங்களுடைய விஷஸை வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கான ப்ராசஸை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு இருக்குது. ஓகே, அண்ட் வரக்கூடிய நாட்களில் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பாதுகாத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வெளியில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி டைரக்டாக அஃபெக்ட் ஆகுறது ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஸ்கின்ல தான். ஓகே, உங்களோட உடல் ரீதியாக தான் அஃபெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட மன ரீதியாக அஃபெக்ட் ஆகும். வெளியே மற்றவங்க கிட்டேருந்து வர நெகட்டிவிட்டி, மற்ற விஷயங்கள்லேருந்து வர நெகட்டிவிட்டி. ஸோ அடுத்த வரக்கூடிய நாட்களில் உங்கள் மனசையும் உங்களுடைய உடலையும் ஹீல் பண்ணிக்கிட்டே இருங்க, அதை கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அதை ரொம்ப பியூராக வச்சுக்கோங்க. அதில் எந்த ஒரு மாசுபாடும் இல்லாமல் பார்த்துக்கோங்க அப்படின்றதும் உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸாக வருது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியூவை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும், பர்செப்ஷனை மாற்றிக்கிட்டே இருக்கணும். ரைட், ஒரே வியூவில் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரே பர்செப்ஷனில் இருக்கீங்கன்னும் போது ஸோ நீங்கள் கரெக்டான ஒரு டிசிஷனை எடுக்க முடியாமல் கூட தவிக்கலாம். அப்போது உங்களுடைய கண் பார்வை, உங்களோட கண்ணோட்டத்தை வந்து நீங்கள் பார்க்குற விதத்தை ரிமோட் வச்சு மாற்றுற மாதிரி டக்கு டக்குன்னு மாற்றி மாற்றி பாருங்கள். ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் வந்து இதுதான் கரெக்ட் அப்படின்றது நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு மெசேஜாக வருது. ஓகே, அண்ட் அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே யூனிவர்ஸோட கனெக்டாக இருங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டி கூட கனெக்டடாக இருங்க, ஸ்பிரிச்சுவல் விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக செலுத்துங்க. அண்ட் யூனிவர்ஸ் எப்போவுமே உங்களை கனெக்ட் பண்ணுற விதமாக சைன் சிக்னல்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த சைன் சிக்னல், யூனிவர்ஸ் கொடுக்குற சைன் சிக்னல் உங்களுக்கு வந்து கிடைக்கணும், அதை வந்து நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ரீதியான விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் போது தான் நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய இன்சைட்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மிகப்பெரிய ஒரு கைடன்ஸ் கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இந்த விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்றது உங்களுக்கு வரக்கூடிய ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து உங்களுக்கு வந்த ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்தோம். ரைட், அடுத்து உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன இந்த சுச்சுவேஷனுக்கு, இல்லை கைடன்ஸ் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். Okay, We have nature is calling you. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், அதே தான் திருப்பியும் வந்திருக்கு. ஏஞ்சல்ஸும் உங்களுக்கு அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, right? Let pick some more card. Message. You cast a spell with your existence. இதுக்கு மேலே என்ன வேணும்? நம்ம ஆல்ரெடி அங்கே பார்த்ததே தான் அகெயின் அண்ட் அகெயின் வந்துட்டு இருக்கு. உங்கள் ஏஞ்சல்ஸும் அதே தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க again and again, right? A partnership for the new age. So angels உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னென்னா, நீங்கள் எப்படி ஏஞ்சலை கனெக்ட் பண்ணலாம்? ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு பிடிச்ச ஏஞ்சல்ஸாக இருக்கட்டும், பிடிச்ச இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு மேலே ஏதோ ஒரு சோர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணலாம் இல்லையா? ஸோ அவங்களை எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஆஃபன் நீங்கள் நேச்சரோட கனெக்டடாக இருக்கும் போது மட்டும்தான் உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். அண்ட் முன்னாடியே பார்த்த மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய ஹீலிங் தேவை. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணாலும், மற்றவங்களுக்கு நீங்கள் மேனிஃபெஸ்டராக இருந்தாலும் அதுக்கு ஒரு ஹீலிங் பவர் தேவைன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த ஹீலிங் பவரும் இந்த நேச்சரோட நீங்கள் கனெக்டடாக இருக்கும் போது உங்களுடைய ஹீலிங் பவர் அலாதியாக இருக்கும், சரிங்களா? மலை சார்ந்த இடங்களுக்கு போகிறது, இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போகிறது, ஓகே, பச்சை பசுமையான இடங்களுக்கு போகிறது, இந்த மாதிரி நேச்சர் கனெக்டடாக இருக்கணும், ரைட்? அந்த மாதிரி இருக்கும் போது உங்களோட ஹீலிங் பவர் அதிகமாகும். அண்ட் நேச்சரும் உங்களை வந்து உங்களோட எனர்ஜி, உங்களோட வைப்ரேஷனை ப்ரொடெக்ட் பண்ணும். அண்ட் ஏஞ்சல்ஸும் உங்களோட கனெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் உங்கள் லைஃப்பை உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு விதமான மேஜிக்கலான விஷயங்களை கண்டிப்பாக பண்ணிக்க முடியும் through out spiritual. Okay, spiritual ரீதியாக, ஆன்மீக ரீதியாக உங்களுடைய லைஃப்பை மெருகேற்றிக்கிறதுக்கும் மற்றவங்களோட லைஃப்பை கூட மெருகேற்றி கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு மேஜிக்கலான விஷயங்களை நீங்கள் பண்ண முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஓகே, ஸோ அதை வந்து இன்னும் இன்னும் மேலும் மேலும் பிரைட்டராக ஆக்குங்க, மேலும் மேலும் அதை ஷைன் பண்ண பாருங்க. நிச்சயமாக நீங்கள் அந்த ப்ராசஸ் பண்ணீங்க, அதுக்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு அதற்கு உறுதுணையாக இருந்து ஒரு வழிகாட்டுதலை கொடுப்பாங்க. நீங்கள் அதை எப்படி அடையணும் அப்படின்ற வழிகாட்டுதலை கண்டிப்பாக கொடுப்பாங்க, ரைட்? அதே மாதிரி உங்களுக்கு ஒரு புது விதமான பார்ட்னர்ஷிப் வந்து வரப்போகுது. நியூ ஏஜ்ன்றது வந்து உங்களுடைய புதிய அத்தியாயம்னு எடுத்துக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையினுடைய புதிய அத்தியாயத்துக்கான ஒரு புது பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து welcome பண்ண தயாராக இருங்க. சில பேர் வந்து எனக்கு எந்த பார்ட்னர்ஷிப்பும் வேண்டாம், எனக்கு யாருமே வேணாம், என்னை பட்டதெல்லாம் போதும், நான் இப்படியே இருக்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. பட் அது இல்லை. புது விதமான பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அவசியம். அது ஒரு புது அத்தியாயத்தை, சக்ஸஸ்ஃபுல்லான அத்தியாயத்தை உருவாக்குறதுக்கு வர இருக்கு. ஸோ அதை welcome பண்ணுற மைண்ட் செட்டோட இருங்க. ஏன்னா ஏஞ்சல்ஸ் அதை கொடுக்கறதுனால கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும் அப்படின்றதும் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. Okay, ஸோ நம்பர் 3 2 1 இந்த நம்பர்லாம் வந்து ரொம்ப டிக்னிஃபைடான ஒரு நம்பராக இருக்க போகுது உங்களுக்கு, ஸ்பெசிஃபிக்கான ஒரு நம்பராக இருக்க போகுது, ரைட்? 3 2 1 அப்படியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆர் வந்து இது வந்து தனித்தனியாக கூட நீங்கள் இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த நம்பர் ரொம்ப வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஒரு நம்பர், ஓகே, சிக்னிஃபிகண்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. ஸோ அதுவும் இங்கே ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணுற ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ வியூவர்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ஜென்ரலான கலெக்டிவான angel message அண்ட் வந்து ஸ்பிரிச்சுவல் மெசேஜ் கைடன்ஸ் வந்து பார்த்தோம். இந்த டைமில் உங்களுக்கு வந்து இது கொடுக்கணும்னு இது வந்து டைம்லெஸ்ஸாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரீடிங்கை, இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தீங்கனாலும் அதை நீங்கள் அந்த டைமோட கனெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ரெசனேட் ஆகும். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு கிளாரிட்டி கைடன்ஸ் அதிலேருந்து கிடைச்சி தீரும். ஸோ உங்களுடைய அந்த கைடன்ஸை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? ஸோ அப்போ கமெண்ட் செக்ஷனில் அதனுடைய ஃபீட்பேக் என்னன்றதை சொல்லுங்கள். அண்ட் என்ன மாதிரியான ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு, என்ன மாதிரியான ஒரு கைடன்ஸ் இப்போ கோ த்ரூ பண்ணியிருக்கீங்க, அண்ட் வேறு நீங்கள் ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக கமெண்ட்டில் பதிவிடுங்க. ஸோ அண்ட் இந்த மெசேஜை பார்த்ததுக்கு யூனிவர்ஸ்க்கும் ஏஞ்சல்ஸ்க்கும் நன்றி சொல்கிற விதமாக thanks to universe, thanks to angel and type பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி வேறு என்ன ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் உங்களை அடுத்து வேறு ஒரு டாப்பிக்கோடு மீட் பண்ணுறேன். And this is Sara from Sara Tarot. நன்றி.